சாதி பெருமை விட கேடுகட்ட பெருமை நீர் பெருமை. ஆறு மணிக்கு மேல இன்னைக்கு ஒரு ஆதிக்க சாதி வீட்டுக்கு போயினா தண்ணி கொடுக்க மாட்டான். இன்னைக்கு ஒரு செம்பு தண்ணியை போய் பொது பொது வீதியில வாங்கிட முடியாது. ஏன்னா நீர்ல தான் பெருமை இருக்குங்கிறான். அதனாலதான் ஒரு தந்தை இறந்து விட்டால், தாய் இறந்து விட்டால் போய் கடல்ல குளிச்சு தண்ணியில நீர் தெளிச்சிருப்பான். சாவுக்கு போயிட்டு இருந்தா நீர் தெளிச்சுக்கம்பான். இப்ப நீர் தெளிப்பு என்பது புனிதமான ஒன்றாக இருக்கிறது இந்த சமூகத்துக்குள்ள. நீரை தாயை பழித்தாலும் பழி, தண்ணீரை பழிக்காதுங்கிறான். தண்ணி மெட்டீரியல் திங், அவ்வளவுதான். அது ஒண்ணு தாயை பழிச்சுட்டு தண்ணி ஏன் தண்ணி அதான் ஒண்ணு இல்ல, புனிதப்படுத்திட்டான். அப்ப இந்த நீர் புனிதமாகிற ஒன்றால் தான் பொது குளங்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் நீர் எடுக்கக்கூடாதுங்கிற விதி வந்தது. நீருக்கான அரசியல் இருக்குல்ல, இந்த நீருக்கான அரசியலை நாம் தொடர்ந்து முற்போக்காளர்கள், சாதி எதிர்க்கிற, சாதியை மறுக்கிற நாம் அத்தனை பேரும் பேசியாக வேண்டும். இந்த நீருக்கான நீருக்கு கொடுக்கிற புனிதம் என்பது மிக கேடுகட்ட அயோக்கிய சமூகத்திலே உச்சம் அது. அதனால் அம்பேத்கர், நீங்க நீங்க எல்லாம் பாருங்களேன், நீங்க எந்த நீ பத்து லட்சம் கடன் வாங்கிடலாம், ஆனா ஒரு சொம்பு தனியாக குடிச்சிருங்க, அதுக்குதான் சாதி இருக்கு. ஏன்னா நீரை புனிதமாக்கிய சமூகமாக அது தமிழ் சமூகமா இருந்தாலும் தெலுங்கு சமூகமா இருந்தாலும் எல்லா சமூகம் எல்லாம் அது எங்கே இருந்தாலும் கேடு கேடுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. அப்ப இந்த இந்த அரசியல் நாம் இன்னைக்கு ஏன் வாதிக்கிறோம்னா, இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் தான் நீரை முதலில் பொதுவாக்கி சட்டம் கொண்டு வருது. அது எந்த மாநிலம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல முத்தமிழர் கலைஞர் தமிழ்நாடு குடிநீர் வாரியம் என்று சொல்லிட்டு இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்துக்கு அந்த இது வரல, நீரின்றி அமையாத உலகுன்னு ஒண்ணு வச்சுறாரு. வச்சுட்டு தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தை ஆரம்பிச்சிடார். இது இது இதுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அதெல்லாம் கலைஞர் என்கிற அந்த சமூக பற்றாளர், சாதி ஒழிப்பில் தீவிரமாக அந்த போராடி வைத்திருக்கக்கூடிய தெளிந்த சிந்தனை இதுதான். எழுபத்தி ரெண்டு இறுதிகள்ல நரம்பு சிலந்தின்னு ஒரு நோய் வருது. அந்த நோய் வந்து ஊர் முழுக்க பரவுது. மக்கள்லாம் நீ கொரோனாவில் இறந்த மாதிரி இறந்து இறந்துடுறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு ஒரு குழு அமைத்து என்ன காரணம், ஏன் மக்கள் இறக்குறாங்கன்னு ஆய்வு செய்கிற போது அவர்கள் தூய்மையான குடிநீர் இல்லை, ஆடு மாடு குளிக்கிற குடிநீரை மனிதன் குடிக்கிறான், அதே இடத்துல போய் மலங்களிக்கிறான், அவனுக்கு அது பொது ஒரு ஒரு விழிப்புணர்வு இல்லை. சில இடங்கள்ல வந்து ஒரு ஆதிக்க சாதி வீட்டுல குளம் இருக்கு, அங்கே போய் மக்கள் குடிநீர் எடுக்க முடியல, அந்த பொது கிணறை பயன்படுத்த முடியல. அப்ப நீரை பொதுவாக்கணுங்கிற ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வந்து தயாராயிருது. எழுபத்தி ரெண்டு இறுதியிலே தயாராகி ஜனவரி மாதம் ரிப்போர்ட் தயாராயிருது. அதை தயாரித்த அந்த அதிகாரிகள் முத்தமிழர் கலைஞர்கிட்ட கொடுத்து நம்ம தமிழ்நாடு குடிநீர் வாரியம் ஆரம்பிக்கலாங்க ஐயா, அதை வர்ற பொங்கலுக்கே ஆரம்பிச்சிருங்கிறாங்க. ஏன்னா தமிழர் புத்தாண்டை கொண்டாடுகிறவர் முத்தமிழர் கலைஞர். தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு வந்து புத்தாண்டு தை ஒன்று தான் என்று சொல்கிறார்கள். இவர் வாங்கி பக்கத்துல போட்டு பாத்துக்கலாம் போங்கன்றார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னையா ஒரு சமூக பெரிய புரட்சிகரமான திட்டத்தை கொடுத்துட்டேன், இவர் வாங்கி பக்கத்துல வச்சுட்டு அமைதியா இருக்காரு. ஒரு மூன்றா மூன்று மாதம் அமைதியா இருந்தாரு. சித்திரை ஒண்ணுக்கு அறிவிச்சார்.
எல்லா விமர்சனங்களும் பயங்கரமா எழுதுறாங்க, ஏன்னா சித்திரை ஒண்ணுக்கு அறிவிக்கிறாரே அப்படின்னு. மேடைகள் வந்து முத்தமிழர் கலைஞர் பேசுகிறார், நீர் ஒரு கேடுகெட்ட ஆயுதம், நீரால் தான் பல சாதிய பிரிவினை இங்கு உண்டு தொலைத்தது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தை ஆரம்பிக்கிறேன்னா தை ஒண்ணு பொங்கலுக்கு ஆரம்பிக்காம சித்திரை ஒண்ணுக்கு ஆரம்பிக்கிறேன்னு உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்திய சமூகத்தில் முதல் முதலில் ஐந்து லட்சம் மக்களை திரட்டி நீர் பொதுவாக்கப்பட வேண்டும் போராடியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் பிறந்த நாளாம் இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தை ஆரம்பிக்கிறேன் என்று ஆரம்பித்து வைத்தார். இன்னைக்கு அது எந்த ஆதிக்க சாதி வீட்டுக்கு தண்ணி போனாலும் அது ஆரம்பிக்கப்பட்ட நாள் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள். செய்தவர் பெரும் மரியாதைக்குரிய முத்தமிழர் கலைஞர்.